பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தினமும் இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. அநேகர் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ண உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பிசாசனுடைய தந்திரங்களுக்கு தப்பித்து கொள்ளும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். பிசாசை எதிர்த்து நிற்க திராணி வேண்டும். வசனம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில நம்ம விசுவாசிகளாக இருக்கும்போது நமக்கு போராட்டங்கள் உண்டு. பிசாசோடு போராட்டம் உண்டு. நம்ம எனக்கு பிசாசின் போராட்டமே இல்லை, எந்த விதத்திலும் எனக்கு எதிர்ப்புகள் இல்லை, எனக்கு எந்த விதத்திலையும் என்னுடைய வாழ்க்கையில் வேதனைகள் இல்லை, உபத்திரவங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. டே டு டே லைஃப்பில் எல்லாருக்கும் போராட்டங்கள் உண்டு. பிசாசு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே சோதிக்கிறான். அவன் சோதனைக்காரனாகிய பிசாசானவன். அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் பண்ணி வந்தபோது முதல்ல இயேசு சந்தித்தது பிசாசனுடைய சோதனை. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது, விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கும்போது, பரிசுத்தத்தை காத்து கொண்டு நடக்கும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பிசாசு தந்திரமாக அநேக காரியங்களை கொண்டு வருவான். அதுதான் இங்க பவுல் சொல்லும்போது சொல்றாரு, பிசாசின் தந்திரங்களை மேற்கொள்ள அப்படின்னு சொன்னா நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அநேக காரியங்களை பிசாசானவன் தந்திரமாக கொண்டு வருகிற காரியங்களை பார்க்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் இருக்கிறவங்க, அவங்க சண்டையிடுகிறவர்கள், அவங்களுக்குன்னு ஒரு சில ஆயுதங்களை வைத்திருப்பார்கள். இராணுவத்தில் இருக்கிறவங்க, விசேஷமாக பாதுகாப்பு படையில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தடுப்பதற்கென்று ஒரு ஆயுதம் வைத்திருப்பாங்க கையில், தாக்குவதற்கென்று ஒரு ஆயுதம் வைத்திருப்பாங்க. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தகுந்தாற் போல அவர்களுடைய நிலைமைக்கு அவர்களுடைய பதவிகளுக்கு ஏற்றாற் போல அவர்களிடத்தில் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் பிசாசை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய சர்வ ஆயுதத்தை தரித்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்னால் ஆவியின் பட்டயமாகிய வசனத்தை எப்போ நம்ம கையில் வச்சிருக்கணும். அந்த ஆவியின் பட்டயம், இந்த பரிசுத்த ஆவியானவர்னால நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகள், இந்த வசனத்தை நம்முடைய இருதயத்தில் எப்பவுமே வச்சிருக்கணும். அந்த வசனத்தை நீங்கள் இருதயத்தில் பதித்து வைத்திருக்கும் போது இது சர்வ ஆயுதமாக இருக்கிறது. பிசாசை மேற்கொள்ளுகிற ஆண்டவர் நல்ல சக்தியை, நல்ல பலத்தை, நல்ல ஒரு ஆயுதத்தை ஆண்டவர் உங்க கையில கொடுத்திருக்கிறார். அது என்ன ஆயுதம்னா இந்த வேத வசனங்கள். இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லி பார்க்கிறோம். ரட்சிப்பு என்கிறதான தலைசீரா, இந்த ரட்சிப்பு என்கிறதான தலைசீராவை நம்ம அணிய வேண்டும். நம்முடைய மார்க்கவசம், மார்க்கச்சைகள், நம்ம வேதத்தை வாசித்து ஜெபித்து பரிசுத்தமாக வாழும்போது எந்த விதமான உலக பிரகாரமான காரியங்களும் நம்மளை அணுகாதபடி ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால் இந்த வசனங்களை விசுவாசிங்க. தேவனுடைய சர்வ ஆயுதமாகிய இந்த வசனத்தை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, இருதயத்தில் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது பிசாசு அவன் கொண்டு வருகிற தந்திரங்கள் எப்படியாவது உங்களை கீழே தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி அவன் பண்ணுகிற மாய்மால காரியத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல வசனத்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பிசாசை மேற்கொள்கிற பலத்தை தந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.